Hello friends, welcome back to Arts and Spiritual channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு சிம்பிளான கோதுமை ரவையில் எப்படி பாயசம் பண்ணலாம் அப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு வந்து கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. அதாவது இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் நான் கோதுமை ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். அதே ஒரு டம்ளர் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இன்கேஸ் சப்போஸ் என்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். இதே ஒரு ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு. இல்லை இல்லை ஒயிட் சுகர் தான் இருக்குன்னா ஒயிட் சுகர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாள் கிழமை விசேஷ நாட்களை நம்ம வெல்லம் ஆட் பண்ணி பாயசம் வைக்கிறதுங்கிறது ரொம்பவே நமக்கு சிறப்பு. அதனால் நான் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் ஏலக்காய் பொடி, ஒரு டம்ளர் ரவை எடுத்துட்டு லேசாக வந்து வறுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கோ ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு வந்து மூணு டம்ளர் ஜலம் எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன்ல, வெல்லத்தை வந்து லேசாக பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன்ல, அது கொட்டின்றுங்கோ. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஜலம் விட்டுண்டு அது வந்து பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் ரெடி ஆகட்டும். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான் இந்த பாயசம். நம்ம வந்து நாள் கிழமை அமாவாசை இல்லை ஆடி வெள்ளி தை வெள்ளி பண்டிகை நாட்கள் இந்த மாதிரி நாட்களை வந்து இந்த கோதுமை ரவை ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். கோதுமை ரவை வந்து ரொம்பவே ஹெல்த்தி தான் நமக்கு. நல்லா கொதி நல்லா கொதிக்கணும் கிடையாது. பாகு வந்து அது க வெல்லம் வந்து கரைசல் கரைஞ்ச பிறகு நமக்கு அது ரெடி ஆயிடும். ரெடி ஆன பிறகு பார்க்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருது. உங்களோட வெல்லம் வந்து டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாக்கா, குப்பையாக டஸ்ட்டாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வடிகட்டின்றுங்கோ. வடிகட்டின்ட்டேன், அதை இதில் விட்டுண்டாச்சு. அப்புறம் ஒரு டம்ளர் கோதுமை ரவை சொன்னேன் இல்லையா, இதால் மூணு டம்ளர் ஜலம் விட்டுன்றுங்கோ. அந்த தண்ணி மூணு டம்ளர் ஜலம் விட்டோம் பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கிறது. இந்த டைமில் வந்து லேசாக வந்து ஏலப்பொடி சுட்டிக்கை போட்டுக்கலாம். கோதுமை ரவை வறுத்து வச்சுருக்கோம்ல, இந்த டைமில் வந்து ஆட் பண்ணிடுங்கோ. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும். ஏன்னா கோதுமை ரவை வந்து நல்லா வேகணும், அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்கோ. இது வந்து டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் கோதுமை ரவையில் பண்ணுறது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கோ, நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஒன்றும் திக்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, பால் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோங்கிறதுனால நம்ம வந்து யூஸ் பண்ணாத, நம்ம ஆற்றுல யாரும் குடிச்சிருக்காத பால் எடுத்துக்கோங்க. அந்த பால் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிறேன். திக்காக இருந்ததுன்னா தண்ணி தண்ணியை தான் மூணு டம்ளர் ஜலம் விட்டுட்டோம்ல, ஸோ வந்து பால் எடுத்துக்கோங்க. பால் விடு விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பால் விட்டுக்கலாம்.
கோதுமை ரவை விட்டுட்டு உடனே வந்து நம்ம பால் விட்டுறக்கூடாது. ஏன்னா கோதுமை ரவை வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். சிம்மில் வச்சுருங்க அடுப்பில், நல்லா வேகட்டும். வெந்த பிறகு தான் பால் விடணும், இல்லைன்னா நர நர நரன்னு இருக்கணும். நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம விட்ட தண்ணி வந்து எல்லாமே கர கரைஞ்சிருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒன் கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பால் வேணும் தேவையோ அந்த அளவு நீங்கள் பால் விட்டுருங்க. இதுக்கு நம்ம தேங்காய் விடணும், தேங்காய் அரைச்சி விடணும் அப்படிலாம் கிடையாது. உடனடி ஒரு பாயசம் தான். ஏன்னா நல்லா திக்காக இருக்குது. இன்னும் டைம் ஆக ஆக இன்னும் திக்காகும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு விட்டுக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கோங்க. நேரம் ஆக ஆக வந்து பாயசம் வந்து இன்னும் என்ன ஆகும்னா திக்காக ஆகும். ஸோ நீங்கள் பார்த்துண்டு ஜலமோ இல்லை பாலோ என்ன ஆட் பண்ணணுமோ அதை சேர்த்திக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த நெய், முந்திரி, திராட்சைலாம் வந்து வறுத்துக்கோங்க வானலியில். இந்த பக்கம் வந்து வானலியில் வந்து நெய் விட்டுண்டு கொஞ்சமாக முந்திரி திராட்சை வந்து வறுத்துட்டேன். அதே இதில் ஆட் பண்ணிட்டுருங்கோ. நமக்கு இப்போ சூப்பரான கோதுமை ரவை பாயசம் ரெடி. கடைசியாக வந்து நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்துண்டு இதில் போட்டுடுங்கோ. கோதுமை ரவை பாயசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக தெரியாதவாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த பாயசம் எப்படி இருங் இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்கோ. மேற்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you friends. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ரெசிபியோட அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.